White Shadow Pictures வழங்கும் சமுத்திரக்கனி நடிப்பில் கொலஞ்சி ஜூலை பத்தொன்பது முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில். இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Kalakkal cinema viewers மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். ராட்சசி படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு இன்னைக்கு. ஸோ வந்து பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன். ஏன் அப்படின்னா jyothika மேம் திருப்பி ஒரு கம்பேக் மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த நாச்சியார் படத்துக்கு அப்புறமா இந்த படத்தில் வந்து ஷட்டிலான ஒரு ரோல், அதாவது ட்ரைலர் பார்க்கும்போது தெரிஞ்சது ஒரு சூப்பரான ஒரு டீச்சராக வந்திருக்காங்க. இந்த டீச்சர் வந்து எந்த அளவுக்கு வந்து மக்கள் மனசில் வந்து இடம் பிடிச்சிருக்காங்க அப்படின்னு மக்கள் கிட்ட தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
சூப்பர் தல.
படம் த்ரில்லாக இருக்கு, நல்லா த்ரில்லு.
நல்லா
படம் நல்லா இருக்கு ப்ரோ.
உங்களுக்கு என்ன பிடிச்சது படத்தில்?
படத்தில் jyothika ஆக்டிங் செம்ம. அதுக்கப்புறம் ஒரு சாட்டை டூ பார்த்த மாதிரி இருக்குது. சமுத்திரகனிக்கு பதிலாக jyothika அந்த மாதிரி தான் படம். சத்யன் அங்கங்கே வராரு, சும்மா சின்னதாக காமெடி பண்ணுறாரு, எமோஷ்னல் அங்கங்கே எல்லாமே கொலாப்ஸ் ஆகி கொஞ்சம் நல்லா இருக்கு படம்.
படம் எப்படி?
படம் சூப்பராக இருக்கு.
இந்த படத்தில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்?
இல்லை, அவங்க அந்த லாஸ்ட் உடனே முடியாதுன்றப்பவும் அதை முடிச்சு காப்பிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப கான்ஃபிடென்ட், செம்ம சூப்பர்.
jyothika இந்த படத்தில் எந்த அளவுக்கு ஆக்டிங்
நல்லா பண்ணியிருக்காங்க, சிறப்பாக பண்ணியிருக்காங்க, எந்த குறையும் இல்லை. ஃபஸ்ட் கிளாஸ் தான்.
சோசியல் மெசேஜ் எல்லாம் இருக்கு.
ஆ, எல்லாமே நல்லா இருக்குது. கருத்து கருத்து எல்லாமே பக்காவாக இருக்குது படத்தில்.
உங்களுக்கு என்ன பிடிச்சது ரொம்ப படத்தில்?
எனக்கு படத்தில் அவங்க ஆக்டிங் நல்லா இருக்குது. நம்ம லேடி சூப்பர் ஸ்டார்னு சொல்லலாம்.
அழகாக கன்வே பண்ணியிருக்காங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போதே என்ன சொல்ல வரான்னு சொல்லிட்டு புரியுது. நைஸ், க்யூட். டேரக்டர் ஃபர்ஸ்ட் படம்னு சொல்கிறாங்க. ஏன்னா நம்பவே முடியல ஃபர்ஸ்ட் படம்னு சொல்லிட்டு நல்லா கொண்டு வந்திருக்கார். சாங்ஸ் எல்லாமே, சாங்ஸ் அவ்வளோவா நான் பார்க்கல. அந்த கிளைமேக்ஸ் சூப்பராக இருக்குது, நல்லா கொண்டு வந்திருக்காங்க. நல்லாவே தெரியுது, நல்ல போல்ட் கேரக்டர். இதை விட jyothika கெரியர் பார்த்தா இது பெஸ்ட் மூவி நான் சொல்லுவேன்.
உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன?
இப்போ ஸ்கூல் தான், ஸ்கூல் பற்றி சொல்லியிருந்தாங்க. ஸ்கூல் எப்படி இருக்கணும் அது மாதிரி சொல்லியிருந்தாங்க சார். நல்லா இருந்துச்சு.
ஏதாவது மெமரிஸை ரீவைண்ட் பண்ணி கொண்டு வந்ததா?
ஆ, நல்லா இருந்துச்சுண்ணா. சாட்டை படம்
எல்லாமே நல்லாவே இருந்துச்சு.
ஜோதி மேம் ஆக்டிங் எப்படி?
செம்மையாக இருந்துச்சு ஆக்டிங்.
ஓல் இந்த படத்தில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன?
ஸ்கூ நம்மளோட ஸ்கூலில் நம்ம எப்படிலாம் இருந்தோமோ அதெல்லாம் வந்து நமக்கு ஞாபகம் வர மாதிரி இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு.
சோசியல் படம் எப்படி?
நல்லா இருந்துச்சு.
எல்லாம் Review
இல்லை, சுமாராக சுமாராக இருக்கும், அவ்வளோ.
சும்மா எப்படி மேடம் இருக்கு?
சூப்பராக இருக்குது.
உங்களுக்கு என்ன மெசேஜ் சொல்ல வராங்க?
ஸ்கூல் எப்படி நடத்தணுன்றதுக்காக மெயின்டைன் பண்ணணும்.
ஆக்டிங் எப்படி இருக்கு?
சூப்பர்.
சூப்பராக இருந்துச்சு ப்ரோ படம்.
படத்தில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன?
எனக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்கூல் டேஸ் ஞாபகம் வந்துச்சு வந்துச்சு கவர்மெண்ட் பசங்களாம் அதான் ஒடுக்கப்பட்ட பசங்களாம் எப்படி வந்து பாஸ் ஆகுறாங்க, வறுமை கோட்டு கீழே உள்ளவங்களாம், அவங்கள அவங்கள பற்றி படம் அந்த மாரி எடுத்திருக்காங்க.
எந்த மாதிரி ஆடியன்ஸ் இந்த படம் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆடியன்ஸுக்கு அதான் ஸ்கூல் பசங்களுக்கு பிடிக்கும் பிடிக்கும் ப்ரோ. எல்லோரும் பேரண்ட்ஸ்லாம் வந்து பார்க்கலாம் படம், நல்லா இருக்கு படம்.
நல்லா இருக்குது, செம.
உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன இந்த படத்தில்?
படத்தில் தான் கவர்மெண்ட் ஸ்கூல் பற்றி சொல்லியிருந்தாங்க. கருத்து நல்லா இருக்குது ஃபுல்லாக, படமும் நல்லா இருக்குது ஃபுல்லாக.
ஸ்கூல் லைஃப் மெமரிஸ் திருப்பி உங்களுக்கு ஏதாவது கிடச்சதா அந்த படத்தில்?
இருந்துச்சு, அதெல்லாம் இருக்குது.
ஜோதி மேம் ஆக்டிங் எப்படி?
ம், அதெல்லாம் செமஜி, வேறு லெவல். அது எல்லாம்
பாசிட்டிவ்னா என்ன சொல்கிறீங்க?
பாசிட்டிவ்னா தான் இதுமாரி சொல்கிறாங்களே, கருத்து வருது, அதுமாரி இருந்தால் நல்லாயிருக்கும். கவர்மெண்ட் ஸ்கூலும் கொஞ்சம் இதாக இருக்கும்.
சரி, இந்த படத்தில் ட்ராபேக் என்ன சொல்றீங்க?
டிராபேக் ஏதாவது இருக்கா படத்தில்?
அதில் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்குது. ஃபுல்லாக நல்லா தான் இருக்குது.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்டில் இந்த வாரத்துக்கான கேள்வி, களவாணி பார்ட் டூ படத்தோட இயக்குனர் பேர் என்ன? Option A Samuthirakani, option B Suseenthiran, option C Sargunam, option D Sasikumar. இந்த ஆப்ஷன்ஸில் எது கரெக்டான ஆன்சர் அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. கூடவே உங்களோட மெயில் ஐடியும் சேர்த்து கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ கரெக்டாக கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கு டிக்கெட்ஸ் ஈஸியாக வின் பண்ணுறதுக்கான பெரிய வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.